Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மொத்தமாக 3 படங்கள். ஒன்று கொடூரத்தை கண்ணாப்பினான்னு கொட்டி வச்சு அதிலே குளிச்சு வச்சிருப்பானுங்க. அங்கே குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களே கொஞ்சம் பார்த்து போங்க. தைரியம் இருந்தால் மட்டும் அந்த பக்கம் போங்க. ஏன்னா வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்கிற மாதிரி உனக்கு படமே எடுக்கல. அந்த படத்தை பார்த்துட்டு எத்தனை பேர் வாந்தி எடுக்கணும்னு லிஸ்ட் போட்டு தான் இப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கானுங்க. இன்னொரு படம் ஜாலியான ஆக்ஷன் கலந்த மூவி. அதை பற்றி ஆல்ரெடி பேசிட்டோம். பட் இப்போ தமிழ் டப்பிங்கில் வந்திருக்கே அப்படிங்கிறதுனால அதையும் லிஸ்ட்டில் சேர்த்துக்கிட்டேன். மூணாவது படம் ஒரு மாஸ் ஹீரோ, மாஸ் மூமெண்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு வழக்கமாக வந்திருக்கிற அதே டெய்லர், அதே வாடகை ரூட்டில், அதே டெம்ப்ளேட்டில் வந்திருக்கிற ஒரு படம். ஸோ மூணுத்தையுமே மொத்தமாக பார்த்துருவோமா? ஃபர்ஸ்ட் Terrifier 2 படம் இப்போ இதோ உங்களுக்காக அப்படிங்கிற மாதிரி தமிழ் டப்பிங் பண்ணி விட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் Terrifier 3 விட்டானுங்க. ஆஹா, கொடூரத்தை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்றாங்க. அப்போ ரிவர்ஸ்ல போகணுன்ற மாதிரி இப்போ டெரிஃபையர் படத்தோட பார்ட் 2வையும் தமிழ் டப்பிங்ல விட்டுருக்காங்க. இது மூணாவது பார்ட்டை விட 3 மடங்கு பயங்கரமாக எடுத்து வச்சிருப்பானுங்க. ஓப்பனிங் சீன்லேயே ஒரு வேலையை அந்த ஜோக்கர் பைபிள பார்ப்பான். அப்போவே மாப்பிள்ளை வேணாம்டா, இதுக்கு மேலே கண்டினியூ பண்ணாத, வேட்டையபுர அரண்மனை வாசல்ல நிற்கிற, இப்படியே வீடு போய் சேர்ந்துருன்ற மாதிரி ஒரு வார்னிங் மாதிரி மைண்டு சொல்லுச்சு. இல்லை இல்லை, இதுக்கு மேலே என்ன கொதறி வச்சிருப்பாங்கிறத நான் பார்த்தே தீர்வேன்னு அடம் பிடிச்சி ஃபுல் படத்தையும் பார்த்தேன். கொமட்டிக்கிட்டு வர அளவுக்கு அவ்வளோ வேலைகளை கொட்டி வச்சிருக்கானுங்க. இதில் கதை என்னன்னா, ஜோக்கர் பைபிள் இருக்கானே அவன் தான் மொத்த கொடூர வேலையும் பார்க்குற மென்டலுங்க. அவன் மென்டல். அவன் கண்ணுக்கு மட்டும் தெரிகிற ஒரு குட்டி பொண்ணு, அதுவும் நல்ல பொண்ணுலாம் கிடையாது, இவனுக்கு ஈக்குவலாக கொடூர வேலையை பார்க்குற சியர்ஸ் அப்படின்னு சொல்லி கொள்ற ஒரு பொண்ணு. ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு எங்க அண்ணன் எங்க அண்ணன் இப்படின்னு ரீல்ஸ் பண்ணி சந்தோஷமா இருக்கும்னு பார்த்தா கண்ணில் படுற எல்லாரையும் கண்ணாப்பினான்னு போட்டு தள்ளுறது தான் ரெண்டுமே வேலையாக வச்சுக்கிட்டு இருக்குங்க. இந்த சாம்பார் பொட்டலத்தை பிரிக்கிற மாதிரி மனுஷங்களையே பிரிச்சு இவங்க பண்ற வேலைலாம் இருக்குது, அதை வாயால சொல்ல முடியலங்க. இப்போ டைரி மில்க் நம்ம ஃப்ரெண்டு வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தெரியாம சாப்பிட போறாங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா பாஞ்சு வந்து இந்த டைரி மில்க் கவரை பிச்சு போட்டு அப்படி தின்னுவோம்ல, அந்த மாதிரி மனுஷங்களே இவனுங்க பண்ணுவானுங்க. மென்டல் சார் மென்டல், அநியாயமாக பண்ணிக்கிட்டு இருக்கான் சார்ன்ற மாதிரி படம் முழுக்க எத்தனை பேரை இப்படி விதவிதமாக செய்கிறாங்கிறது தான் படமே. அப்படியே இன்னொரு பக்கம் ஒரு குட்டி பையன் ஆஹா ஜோக்கருங்க அவருங்க இவருங்கிற மாதிரியே அவனை பற்றி தெரிஞ்சுக்க கொஞ்சம் ஆர்வம் காட்டிக்கிட்டு இருக்கான். ஸோ இந்த படத்தில் இந்த ஜோக்கர் இருக்கிறானே இவன் கடைக்காரரு, பால்காரரு, பேப்பர் போடுறவர்னு ஒருத்தரை விடாமல் ஒரு ஒருத்தரையும் விதவிதமாக வித்தியாசமாக டைரி மில்கை பிரிக்கிற மாதிரி எப்படி பிரித்து மேயிறாங்கிறது தான் படமே. ஸோ பார்த்துக்கோங்க, முடிஞ்சால் தைரியம் இருந்தால் ஓப்பனிங் சீனை பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு எண்ணம் தோணும், வார்னிங் உங்களுக்கும் வந்துச்சுன்னா அப்படியே வெளியே வந்துருங்க. இல்லை இல்லை நான் தலைக்கீழாகத்தான் குதிப்பேன்னா ட்ரை பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சதில் தமிழ் டப்பிங் பண்ணவங்க அங்கே டப்பிங் ஸ்டுடியோவில் மயக்கம் போட்டு விழுந்திருப்பாங்க. சரி, ரெண்டாவது படத்துக்கு வருவோம். ஃபைட் ஆர் ஃப்ளைட் அப்படிங்கிற படம். இது ஜாலி கலந்த ஆக்ஷன் படம். புல்லட் ட்ரெயின் படம் உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த படம் கண்டாயம் பிடிக்கும். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஆல்ரெடி வீடியோவில் பேசிட்டோம். அதனால ஜஸ்ட் மேலோட்டமாக கதை என்ன அப்படிங்கிறதோட முடிச்சுக்கிறேன். இதில் அசாசினா இருந்து இப்போ அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிற ஹீரோவுக்கு திடீர்னு ஃபோனை போட்டு, தம்பி உனக்கு ஒரு வேலை வந்துருச்சு, இந்தா பாஸ்போர்ட்டு, இந்தா ஃப்ளைட் டிக்கெட்டு, ஃப்ளைட்டில் ஏறு, இந்த ஒருத்தனை பிடிச்சி தூக்கிட்டு வா அப்படின்னு வேலையை கொடுக்க இவர் அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே போகலாம்னு போனால் அந்த ஃப்ளைட்டு ஃபுல்லாக இருக்கிறது கொடூரமான அசாசின்ஸ். ஈஸி வேலை தானே, போகிறோம் தூக்குறோம் வரோம் அப்படின்னு இவர் நினச்சி உள்ளே போனால் மொத்தமாக எல்லா வில்லன்களும் அதே வேலையோட தான் வெயிட் பண்ண இப்போ அதுக்கப்புறம் நடக்க போகிற கலவரம் தான் மொத்த படமே. மொத்த பேரையுமே இவர் எப்படி சமாளிச்சார், இல்லை இல்லை எல்லாருக்கும் எப்படி சமாதி கட்டினாருங்கிறது தான் படம். கொஞ்சம் கதை ஊறுகா போல லைட்டாக அங்கே இருக்கும். அப்புறம் சின்ன ட்விஸ்ட்டுன்ற மாதிரி அந்த சில விஷயங்களும் தேவையான அளவுக்கு இருக்கும். பட் அதை தாண்டி திகட்ட திகட்ட ஆக்ஷன் தான் அதிகப்படியாக இருக்கும். அண்ட் ஜாலி மோடில் ஆரம்பிச்சு ஒவ்வொரு ஃபைட்டுமே சூப்பராகவே இருக்கும்பா. ஸோ தமிழ் டப்பிங்கும் வந்துருச்சு. வைலன்ஸு கொஞ்சம் ஹெவியாகவே இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இல்லைப்பா அந்த வைலன்ஸ் தான் நான் என்ஜாய் பண்ணி பார்க்குற ஆள்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்க. இது ஒரு ஜாலி வைப் தான். அவங்க சண்டை போகிறது கொடூரமாக இருந்தாலும் அதுக்கு நம்மளை சிரிக்கிற மாதிரி தான் பண்ணி வச்சிருவானுங்க. மூணாவது படம் நம்ம ஜேசன் ஸ்டாத்தமோட ஒர்க்கிங் மேன்கிற படம். இந்த மனுஷன் தாங்க அதே மாதிரியான படத்தை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. வராரு, ஒரு ஆக்ஷன் படம் பண்றாரு, ஒன்று காப்பாத்துறாரு, இல்லை கொண்டவங்களை போய் பழி வாங்குறாரு, அவள் தான் கிளம்புறாரு. போன வருஷம் பீ கீப்பரா அதான் தேனி வளர்க்குறவரா வந்தாரு. பாட்டிமாவை கொன்ன காடு மேலே 16 நம்பர் இருக்கிற கும்பலை போயிட்டு காலி பண்ணிட்டு ஏய் கரெக்டாக இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸை கொடுத்துட்டு அவங்கள அழிச்சு விட்டு வந்துட்டார். இப்போ இந்த ஒர்க்கிங் மேன் படத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பார்க்குறவராக இருக்கிறார். அங்கே வேலையில் யாருக்காச்சும் ஒரு பிரச்சனை வந்தாலும் ஏய் அவ்வளோதான் உன்னைய அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் ஆவார். இப்போ வேலை செய்கிற இடத்துல முதலாளியோட பொண்ணையே தூக்கிட்டாங்க. இவருக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, பாசம் காட்ட இருக்கிற ஒரே ஒரு பொண்ணு, என் பொண்ணு மாதிரி தான் அந்த பொண்ணும். ஸோ பொண்ணை பெற்றவங்களுடைய அந்த ஃபீலிங்ஸ் எனக்கு நல்லாவே புரியும்பா. ஸோ நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, நான் இறங்குறேன், நானே களத்தில் இறங்கி கண்டுபிடிச்சி தூக்கிட்டு வரேன்னு நம்மால் உள்ளே வந்து என்னென்ன சம்பவங்கள்லாம் செய்கிறாரு, mass moments, mass area plus எப்படிலாம் அந்த வில்லன் கேங்க விதவிதமாக காலி பண்ணுறாருங்கிறது தான் படம். அவருக்கும் ஒரு பொண்ணுக்குமான அந்த பாண்டிங்கிறது லைட்டாக சும்மா ஓரமாக தான் காமிச்சிருப்பாங்க. அதுவே தேவையான அளவுக்கு இருக்குது. அதை வச்சுக்கிட்டு அதனால தான் நான் இந்த பொண்ணை காப்பாற்றுறங்கிற மாதிரியே கனெக்ட் ஆகி நம்மளால் காப்பாற்ற இறங்குவார். இவரோட அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸு, இந்த மாஸ் மூமெண்ட்ஸ்லாம் நமக்கு ஆல்ரெடி நமக்கு ஒர்க் அவுட் ஆன விஷயம் தான். அதனால் அந்த விஷயங்கள்லாம் இதில் தேவையான அளவுக்கு நல்லாவே இருக்குது. அண்ட் ஏகப்பட்ட ஃபைட் மூமெண்ட்ஸும் இருக்குதுப்பா. அந்த ஃபைட்லாம் என்ஜாய் பண்ணிக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஆனால் அதே டெம்ப்ளேட் தான் இதுலேயும். சார் ஒரு கட்டத்துக்கு மேலே அதுவே போர் அடிக்காதாங்கிற மாதிரி அந்த டெம்ப்ளேட்டு சார் போன வருஷம் தான் பீ கீப்பர் பார்த்தேன், இப்போ டக்குன்னு அதே மாதிரியான்ற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு என்னன்னா இப்போ போன வருஷம் தேனி வளர்க்குற ஆளாக வந்தார், இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை செய்கிற ஆளா, இப்போ அடுத்த வருஷம் என்ன கதையாக இருக்கும், ஒரு பால்காரராக இருப்பார், இவர் போய் பால் போடுற இடத்துல அவங்க காணாமல் போயிட்டாங்க, நான் கண்டுபிடிச்சி தரமா, என்கிட்ட நீங்கள் ரெகுலராக பால் வாங்குறீங்கல்ல, உங்கள் குடும்பத்துக்கு ஒன்றுனா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு இறங்குவார். அதுக்கு அடுத்த வருஷம் நம்மால் ஹோட்டல் கடை நடத்திட்டு இருக்கலாம். ரெகுலர் கஸ்டமராக வரவர் ஒரு நாள் சோகமாக வரோம், என்னாச்சு சார் என் வீட்டில் ஒருத்தர் காணும்பானதும் அங்கேயும் நம்மால் உள்ளே வந்து நான் சம்பவம் செய்கிறேன் சார், ஹோட்டல்காரராக தானே என்ன உங்களுக்கு தெரியும், சம்பவக்காரனா தெரியாதுல்ல அப்படின்னு மீண்டும் சம்பவம் செய்கிறாங்களாம். இப்படி ஒரு ஒரு வருஷமும் மனுஷனுக்கு டெம்ப்ளேட் சிக்கிருச்சு, புது புது வேலையில் வந்து புது புது சம்பவம் செய்கிறதே நம்மால் பண்ணிட்டு போகிறாருன்னு தோணுது. ஆனால் எனக்கு இவருடைய அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் அந்த மாஸ் மூமெண்ட்ஸும் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும்பா. அதனாலேயே நான் எப்பா போரும்பா, ரொம்ப ஒன்றும் பெருசாக இல்லையே, கதை ஃப்ளாட்டாக போகுதே அப்படின்னு தோணும் போது டக்குன்னு ஒரு ஃபைட் சீன் வந்து ஃபைட் சீன் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி உட்கார வச்சுறான். ஐயோ மறுபடியும் அதே மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்களே அப்படிங்கிற ஃபீல் வரும்போது டக்குன்னு ஒரு ஃபைட் சீன். இப்படி எக்ஸ்ட்ராவாக நிறைய ஃபைட் சீனை தூவி விட்டதுனால நான் நிறுத்தாமல் ஓகே பார்த்து முடிச்சிடலாங்கிற மைண்ட் செட் வந்துச்சு. மற்றபடி அந்த ஃபைட்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் எந்த ஒரு விஷயமும் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போல அப்படியே ஃப்ளாட்டாக போச்சு. அதுதான் எனக்கு வருத்தம்பா. என்னப்பா இதே டெம்ப்ளேட்டில் எத்தனை தடவை சுற்றுவீங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு ஆக்ஷன் சீன்ஸ் மட்டும் போதும்பா, அதை நல்லா என்ஜாய் பண்ணி பார்ப்பேன். அண்ட் இவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா, அவருடைய மாஸ் மூமெண்ட்லாம் நான் என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்னாக்கா வேணா ட்ரை பண்ணுங்க. அதே பழைய டெம்ப்ளேட்டாகவே இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஃபைட் சீன் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னா வேணா ட்ரை பண்ணுங்க. இதை 3 படங்களையுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு 3 படங்களையும் பார்த்து முடிச்சவங்க எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கப்பா, அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். மறக்காம soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.